அடுத்து 11 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 11 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 47வது பாகம். இது தமாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இருள் சூழ்ந்த ஒரு அம்சமாகும். அடுத்து 11 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 12 டிகிரி வரை உள்ள 48வது பாகம். இது ஆருத்ராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஈரம் நிறைந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் ருத்ரர்களைப் போன்ற பலமுடைய ஒரு அம்சமாகும். அடுத்து 12 டிகிரி முதல் 12 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 49வது பாகம். இது பிராணஷயாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் பிராணங்களை அழிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும். அடுத்தது 12 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 12 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 50வது பாகம். இது கலி நாசாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் குழப்பங்கள், கஷ்டங்களிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும்.